ஹலோ வணக்கம் மக்களே! இன்னைக்கு காலையில் எந்திரிச்சு சூரிய ஒளியில் போய் கொஞ்ச நேரம் நிற்கலான்ட்டு போனேங்க. போய் பார்த்தோன்னா, எங்கள் வீட்டு மாமரத்தில் அழகாக மா இலையெல்லாம் காய்ச்சிருந்தது புதுசாக உதிர்ந்து. ஸோ பச்சை பசேன்னு அந்த சூரிய ஒளி பட்டு அப்படியே செம பிரகாசமாக இருந்தது. நீங்களே பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. அப்படியே கொஞ்சம் நேரம் வெயிலில் நின்றுட்டு அப்படியே கிச்சனுக்கு வந்தால் இன்றைக்கி தேங்காய் பாலும் ஆப்பமும் பண்ணலான்னாங்க. சரி தேங்காயை உடச்சி கொடுங்கன்னாங்க, உடச்சி கொடுத்தாச்சு. இது திருச்சியில் மீன்ஸ் எங்கள் வீட்டில் காய்ச்ச தேங்காய் தான். எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ உடச்ச கையோட திருவியும் கொடுத்துருன்ட்டாங்க. ஸோ திருவுறேன் பாருங்கள். ஸோ இது இந்த மாதிரி திருவுனிங்கன்னா தான் உங்களுக்கு தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப ஒரு மாதிரி சரியாக பிளெண்ட் ஆகாது பீஸ் பீஸாக போட்டிங்கன்னா. ஸோ இந்த மாதிரி திருவிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும் பிளெண்ட் ஆகிறதுக்கு. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. தேங்காய் பூவெல்லாம் ஒரு மிக்சியில் போட்டு ஒரு ரெண்டு சுற்று சுற்றுனீங்கன்னா ஒரு மாதிரி திக்காக வரும். ஸோ அதை அப்படியே ஃபில்டருக்கு சேஞ்ச் பண்ணிவிடுங்க. ஃபில்டருக்கு சேஞ்ச் பண்ணிவிட்டு அதை அப்படியே க்ரஷ் பண்ணிங்கன்னா அந்த மில்க் அப்படியே வெளில வந்துடுங்க. ஸோ தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு. பட் இதில் இன்னும் கொஞ்சம் சில ஒரு சில இன்க்ரீடியன்ட்ஸ் போடணும். அதை என்னன்றதை நான் சொல்கிறேன். ஸோ இதை அப்படியே தூக்கி அடுப்பில் வைக்கணும், வச்சிடலாம். ஸோ ரெண்டாவது வந்து இந்த பக்கம் ஆப்பத்துக்கு மாவு ரெடி பண்ணியாச்சு. ஆக்சுவல் தோசை மாவு தான், அதில் கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றி ஆப்பத்துக்கு ரெடி பண்ணிவிட்டு அவ்வளோதான். ஆப்பம் மாவும் ஸ்பெஷலாலாம் ஆட்டலை. ஸோ ஆப்பச்சட்டியில் ஊற்றி ரெண்டு சுற்று சுற்றுனீங்கன்னா ஆப்பம் ரெடி. எனக்கு இந்த ஆப்பம் சுற்றுறது ரொம்ப பிடிக்குங்க. அழகாக இருக்கும், ஒரு மாதிரி ஃபன்னாகவும் ஜாலியாகவும் இருக்கும். ஸோ ஆப்பத்துக்கு சுற்றியாச்சு. ஸோ இந்த பக்கம் தேங்காய் பால் வச்சோம் இல்லையா, அதில் ஒன்றும் உள்ள இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம ஏலக்காயை நல்லா நக்கிச்சு அந்த பாலில் போட்டுட்டு, பாலை கொதிக்க விடாதீங்க, சும்மா லைட் ஹீட்டுக்கு அவ்வளோதான். கொஞ்சம் சூடாக இருந்தால் நல்லாயிருக்கும், அதுக்காக தான். இந்த ஏலக்காய் போட்டிங்கனாலே அந்த தேங்காய் பாலும் ஏலக்காவும் சேர்ந்து ஒரு பயங்கரமான ஸ்மெல் வரும், கிச்சனே கம கமன்னு இருக்கும். ஸோ செம்ம டெம்டிங் ஆகும், பசிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ ஆப்பம் வெந்துருச்சு, அதை தூக்கி அப்படியே பிளேட்டுக்கு மாற்றிட வேண்டியதான். ஸோ மாற்றிட்டு தேங்காய் பாலை ஊற்றி சாப்பிட வேண்டியதான். சூப்பராக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வீடியோவுக்கு கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறேன்.